வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. உலகிலேயே ஆறாவது உயரமான நாற்பத்தி ரெண்டு அடி உயர சமுத்திர வேல்முருகன் திருவுருவச் சிலைக்கு மகா கும்பாபிஷேகம் ராமேஸ்வரத்தில் வருகிற பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ராமேஸ்வரம் ஏற்கனவே புண்ணிய பூமின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த புண்ணிய பூமியை மேலும் மெருகேற்றவும் பக்தருக்கு ஆசீர் வழங்கவும் நம்முடைய சமுத்திர வேல்முருகன் அவர்கள், முருகன் நம்முடைய தமிழ் கடவுள் அவர்கள் வந்திருக்காங்க. இவருடைய அழகும் இவருடைய ஆட்சியும் ராமேஸ்வரத்திற்கு மேலும் மெருகேற்றும், பக்தர்களுக்கு இன்னும் உற்சாகத்தையும் புண்ணியத்தையும் அளிக்கும். எனவே ராமேஸ்வரம் வரும் அனைவரும் கண்டிப்பாக இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு முருகன் ஆசீர்வாதமும் மற்றும் சிவன் நடராஜர் ஆசீர்வாதமும் மற்றும் வராகி அம்மன் ஆசீர்வாதமும் லட்சுமி அம்மா ஆசீர்வாதமும் நம்ம விஷ்ணு மகா விஷ்ணு அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று வாழ்வில் மேலும் இன்புற்று விளங்க அனைவரும் கண்டிப்பாக ராமேஸ்வரத்தில் உள்ள ஓலைக்குடா பகுதியில் அமைந்திருக்கும் மீனாட்சி கைலாய ஈஸ்வர் கோவிலுக்கு வருகை தந்து அனைவரும் குடும்பத்துடன் வந்து ஆசீர் பெற்று உங்களுடைய குடும்பத்திற்கு மேலும் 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 இறைவனுடைய அருள் பெருக அனைவரும் வாருங்கள். வந்து கண்டிப்பாக கலந்து சிறப்பியுங்கள். இந்த கோவிலின் கும்பாபிஷேக விழாவானது மூன்று நாட்களாக நடக்கிறது. எட்டாம் தேதி சனிக்கிழமை, ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, கும்பாபிஷேகம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை சிறப்பாக நடைபெற உள்ளது. எனவே அனைவரும் கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். இங்கு பல நிகழ்ச்சிகள், மூன்று நாட்களும் பல நிகழ்ச்சிகள், அபிஷேக ஆராதனைகள், பக்த வெள்ளை பக்த கொடிகளுக்கு ஆசீர்வாதங்கள், அம்மனோடு அம்மன், ஐயன், கருப்பசாமி, அனைத்து தெய்வங்களும் உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். அனைவரும் தவறாமல் கண்டிப்பாக வாருங்கள். இந்த கோயிலுக்கு ரொம்ப பேர் நன்கொடை வழங்கியிருக்காங்க. அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இது முழுக்க முழுக்க ரொம்ப பெரிய உதவியிலே கட்டப்பட்டிருக்கிறது. அனைவர் நன்கொடை வழங்கிய அத்துணை பேர்களுக்கும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இதற்காக உழைத்த அனைவருக்கும், எத்தனையோ பேர் அனைத்து விதங்களிலும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை ராமேஸ்வரம் வந்த அனைவரும் அருள்மிகு ராமநாதசாமி கோயில், கோதண்டராமர் கோயில், முகுந்தராயர் சத்திரம், தனுஷ்கோடி, ராமர் பாதம் உள்ளிட்ட இடங்களை பார்த்து சென்றிருப்பீர்கள். இனி அந்த வரிசையில் நம்மளுடைய சமுத்திர வேல்முருகன் ஆலயமும் ஆதி கைலாய ஈஸ்வரர் அருள்மிகு சமுத்திர வேல்முருகன் ஆலயம் உங்களை மேலும் வரவேற்கிறது. நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்க்க வேண்டிய இடம், ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்ல வேண்டிய இடம். எனவே அனைவரும் மறவாமல் இனி வரும் பொழுது ராமேஸ்வரத்தில் ஆட்சி செய்ய வந்திருக்கும் நம்முடைய சமுத்திர வேல்முருகன் ஆலயத்திற்கு வாருங்கள். இங்கு வராகி அம்மனும் சிறப்பு சிறப்பாக ஆட்சி செய்கிறார், உங்களுக்கு அருள்பாலிக்கிறார். நடராஜர் சன்னதி சிறப்பான வழியில் அழகாக நம்மளை கவரும் வழியில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் தவறாமல் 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 வாருங்கள். வந்து முருகனின் அருளையும் நடராஜரின் அருளையும் பெற்று ஆனந்தம் விளையாடும் வீடாக உங்கள் வீடும் திகழட்டும். மேலும் இது கடற்கரை ஓரம் அமைந்திருப்பதால் திருச்செந்தூரில் முருகன் எவ்வாறு இருக்கிறாரோ அதேபோல் இங்கும் கடற்கரை ஓரமாக, கடற்கரை முன்பாக மக்களுக்கு அருள்பாலிக்கிறார் நம்முடைய சமுத்திர வேல்முருகன். காண கண்கோடி வேணும், அவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறார் நம்மளுடைய வேல்முருகன். எனவே கண்டிப்பாக அனைவரும் தமிழ் கடவுள் முருகனை காண வாரீர் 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 என அன்போடு பாசத்தோடு பக்தியோடு இறை அன்போடு உங்களை அழைக்கிறோம். வருக வருக வருக, அனைத்து பக்த கொடிகளும் வருக வருக.